சென்னையில இவ்வளவு டேஞ்சரான இடம் இருக்கிறது நிறைய பேத்துக்கு தெரியாது. இது எந்த அளவுக்கு டேஞ்சர்னா, இப்ப நீங்க வீடியோல பாக்குறீங்களா பாலம், அதை தாண்டி நீங்க ஏறி போய் அந்த சைடு பார்த்தா வியூ தெரியும். ஆனா அதுல ஏறி போறதுதான் ரிஸ்கே. வெறும் அதை கட்டையை வச்சு கைத்தை கட்டி அந்த பாலத்துக்கு மேல ஏறி போய்கிட்டு இருக்கானுங்க. இது எங்க இருக்குன்னா N4 தாண்டி எண்ணூர்ல சின்ன குப்பங்கிற ஒரு இடம் இது. நேற்று சும்மா ஃப்ரெண்ட்ஸோட வெளியே ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கும் போது என் ஃப்ரெண்ட் இந்த இடத்த சஜஸ்ட் பண்ணான். சரி அப்படி என்னடா இருக்க போகுதுன்னு போய் பார்ப்போம்னு பார்த்தா செம்ம டேஞ்சரா இருக்குங்க. இந்த வீடியோல பாருங்க, அந்த பசங்கள்லாம் ஏறிக்கிட்டு இருக்காங்கல்ல, அந்த பாலத்தை சும்மா கைத்துல கட்டி வச்சிருக்கானுங்க. கட்டையும் கைத்துல கட்டி வச்சு மேலே ஏறிக்கிட்டு இருக்கானுங்க. அதுல இருந்து ஸ்லிப் ஆனா கன்ஃபார்மா டெத் ஆயிருவான். கீழே அவ்வளவு பெரிய பாறைங்க, கடலு. ஆனா இந்த இடத்துக்கு ஏன் ஒன்னும் கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுக்காம இருக்குன்னு தெரியல. அந்த இடத்த பத்தி நியூஸும் பார்த்தேன். அங்க அலைலாம் பெரிய பெரிய அலையா வருமா. போன மாசம் மட்டுமே அந்த இடத்துல 4 பெண்கள் இறந்து போயிருக்காங்க. அதுக்கு 2 மாசத்துக்கு முன்னாடி ஒரு பையன் reels எடுக்கிறேன்னு அந்த இடத்துல இறந்து போயிட்டான். தயவு செஞ்சு இந்த இடத்துக்கு ஃபேமிலியோட போயிடாதீங்க. நான் உங்களை இந்த வீடியோல இந்த இடத்துக்கு போங்கன்னு சொல்றதுக்காண்டி இந்த வீடியோ போடல. இந்த இடத்துக்கு போக கூடாதுன்னு சொல்றதுக்காண்டி தான் இந்த வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அந்த இடம் அவ்வளோ டேஞ்சரா இருந்துச்சு. நான் ஏன் இதை வீடியோவா பண்றேன்னா, இவ்வளோ டேஞ்சரான ஒரு இடம் இருக்குன்னு எல்லாத்துக்கும் தெரிய வரணும். அதே மாதிரி கவர்மெண்ட் இதுக்கு ஆக்ஷன் எடுக்கணும். முடிஞ்ச அளவு இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. தயவு செஞ்சு யாரும் இந்த இடத்துக்கு போயிடாதீங்க.